கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 30வது வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த ராத்திரியிலே சேவல் 2 தரம் கூவுகிறதற்கு முன்னே நீ 3 தரம் என்னை மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் மெய்யாகவே. இந்த வார்த்தையை அவர் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏன்னா இதுக்கு முந்தின வசனத்துல பேதுரு சொல்லுகிறாரு, யார் என்ன போனாலும் சரி நான் உம்மை விட்டு விட மாட்டேன் ஆண்டவரே, கடைசி வரைக்கும் நான் உம்மோட தான் இருப்பேன், கடைசி வரைக்கும் நான் உண்மையில் நிலைச்சிருப்பேன். வீராப்பான பேச்சு அங்கே இருந்துச்சு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கே, ரொம்ப நாள்லாம் போகாதப்பா, மாசக்கணக்கு ஆகாது, வருஷ கணக்கு ஆகாது, இன்னைக்கே இன்று ராத்திரியில அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை அங்கே சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம ஆண்டவரில் உறுதியா இருக்கணும் அப்படின்னா அவருடைய ஒத்தாசை இல்லாம என்னால இருக்க முடியும் அப்படின்னு நம்ம மார்த்தட்ட முடியாது, மார்த்தட்ட முடியாது. ஒவ்வொரு நிலைகளிலும் ஆண்டவருடைய ஒத்தாசை நமக்கு கூட இருந்தால் மட்டும்தான் நான் அவரில் நிலைத்திருக்க முடியும். இன்னைக்கு நிலைத்திருக்க விடாதபடி நிறைய காரியங்கள் நமக்கு சுற்றி இருக்கின்றன. இவைகளின் மத்தியிலும் நாம் அவரிலும் அவர் நம்மிலும் இருக்கிறதை உறுதியாய் வாழ்வதற்கு தேவையான பலனை அவர் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்ட வேண்டும். நீ 3 தரம் என்னை மறுதலிப்பாய், தெளிவாக சொல்லுகிறார். நீனா இப்படி மறுதலிக்க கூடியவன் தானேப்பா அப்படிலாம் ஆண்டவர் தெரியல. அப்போ ஆண்டவர் சேவிக்கிற பிள்ளைகள் எல்லாம் சில பலகீனங்கள், சில பின்மாற்றங்கள் இருந்தாலும் அவர்களையும் அனுசரித்து ஆண்டவர் அணைத்து செல்லக்கூடியவர்களாய் காணப்பட்டார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. நம்மோடு கூட இருக்கிறவர்கள் எல்லாரும் விசுவாசத்துல உறுதியானவர்கள் என்று சொல்ல முடியாது. விசுவாசத்துல பலகீனம் உள்ளவர்களையும் அணைத்து செல்லணும், இழுத்து செல்லணும், அரவணைத்து செல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தினுடைய முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. நீ இப்படி பண்ண போறவன் தானே அப்படிங்கிறது இல்லாம, ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஒரு மாதிரியை வைத்ததை போல நாங்களும் அணைத்து செல்லுகின்ற ஒரு பலனை நீர் எங்களுக்கு தந்தருளும் என்று சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம். நல்ல ஆண்டவரே, நீர் பேசுகிற நம்முடைய வார்த்தைகளின்படி நாங்கள் ஆண்டவரே நலிந்தோரையும் விசுவாசத்தில் தளர்ந்தோரையும் பின்மாற்றம் அடைந்தோரையும் அரவணைத்து உமக்குள் இழுத்து கட்டத்தக்கதான கிருபைகளை தந்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.